அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் ஆட்டுத்தலை தக்கடி போட போறேன். ஒரு ஒரு தலை எடுத்திருக்கேன்.
பச்சரிசி மாவு வறுத்த மாவு அரை பவுல் எடுத்திருக்கேன்.
ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு மூடி தேங்காய், பத்து சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி பழம், மூணு ஸ்பூன் மல்லி, ஜீரகம், மஞ்சள் சேர்ந்த பொடி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, பத்து பச்சை மிளகா, இந்தி உப்பு, எண்ணெய் ரெண்டு ஸ்பூன். ஆல்ரெடி இந்த மசாலா பொடியை நான் வீடியோவில் போட்டிருக்கேன். கரம் மசாலா பொடி இந்த அரை இந்த கரம் மசாலா பொடி அரை ஸ்பூன். இன்னும் வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சிருக்கேன். கடாய் வச்சு கடலெண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சின்ன வெங்காயம் பத்து, இஞ்சி பூண்டு அரைச்சது பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், பச்சை மிளகா. நமக்கு இந்த கறியை இதில் போடணும். தக்காளி ஒரு தக்காளி இதில் ஆட் பண்ணுவேன். மல்லி, ஜீரகம், மஞ்சள் மூணு ஸ்பூன் இதையும் இதில் போடுதேன். இந்தி உப்பு ஒரு ஸ்பூன் இதையும் இதில் போடுதேன். போட்டு இப்போ மசாலா போட்டு கொஞ்சம் கொஞ்சம் மசாலா பிடிச்ச உடனே இந்த தண்ணியை இதில் ஊற்றுவேன். இது இன்னும் வேவட்டு நமக்கு மூடி வச்சுக்கிட்டு வெந்த பிறகு இன்னும் உள்ளதை நான் காட்டுதேன். இப்போ நான் தேங்காயும் கசகசம் அரைச்சதை இதில் ஆட் பண்ண போறேன். நான் இப்போ தேங்காய் ஊற்றின பிறகு இந்த கரம் மசாலா பொடியை தேங்காய்லாம் ஊற்றி முடித்த பிறகு இப்படி போடணும். போட்டு ஒரு கொதி கொதிச்ச உடனே இந்த கொழுக்கட்டையை போடணும். அதுக்கு நம்ம இப்போ இந்த கொழுக்கட்டை மாவை விரவணும். இப்போ இந்த மாவை கட்டியா பிசைஞ்சு இந்த கொழுக்கட்டையை இதுல போடணும்.
இன்னும் கொழுக்கட்டையை பாருங்க. இன்னும் நம்ம இந்த மாவை கொஞ்சம் மாவை கரைச்சி இதில் ஊற்றிடலாம். ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணும். பாருங்க, ஒரு முறை இப்படி வச்சு பாருங்க. இந்த ரெசிபிக்கு வத்தல் பொடி நீங்க சேர்க்கக்கூடாது, ஒன்லி பச்சை மிளகா தான் நல்லா இருக்கும். நீங்க வச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு பாருங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.